பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது. திராவிடர்களின் பொன்மொழி. அவனுக்கு தெரியாது பனங்காடே நம்ம தான். அவனுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாது. ரெண்டாவது அவன் பனங்காட்டு நரி, நம்ம வன்னிக்காட்டு புலி. அது அவனுக்கு தெரியாது நம்ம யாருன்னு. அங்க நாட்டுல பாட்டு, பண்டார வன்னியனின் வாரிசல்லவா பாட்டு. வண்டியில போகும்போது நானும் எங்க அண்ணன் நடேசன் போயிட்டு இருக்கும்போது பாட்டு ஓடுது. என்ன பாட்டு? என் ஜனமே என் இனமே இன்னும் என்ன மயக்கமா, எதிரிகளை எல்லையை விட்டு விரட்டிடவே தயக்கமா, பண்டார வன்னியனின் வாரிசல்லவா, பகையை துண்டாட நெஞ்சினிலே வீரமில்லையா, ஆண்டாண்டு காலமதாய் ஆண்டு வந்த பூமி, அப்பன்னாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி, வீதி புறாம் பீகாரு போய். டேய், அவன் என்னென்ன வேலை பண்ணிட்டான்னு நினைக்கிறான் நம்மள.